Welcome Tamil Talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு விஐபி நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிறது மேடை, சின்ன திரை, பெரிய திரை இப்படி பல திரைகளிலேயும் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்திய ஒரு மூத்த நடிகை ஸ்ரீமதி அவர்கள். இவங்க வந்து ஆர்எஸ் மனோகர், அப்புறம் எரான் ராமசாமி, அதுக்கப்புறம் வந்த பல குழுக்கள், அதாவது ரயில் பிரியா, எல்லா குழுக்களிலும் இவங்க வந்து நாடகம் திடீர்னு ஒரு ஆர்டிஸ்ட் இல்லைன்னா ஸ்ரீமதியை கூப்பிடுங்க, நம்மளை காப்பாற்றி விட்டுரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும். அன்னைக்கு பாடம் கொடுத்து அன்னைக்கே நடிக்கக்கூடிய திறமையான ஒரு மேடை நடிகை. இவங்க வந்து கொஞ்ச காலம் திரை உலகத்திலிருந்தும் கலைத்துறையிலேருந்தும் விலகி இருக்காங்க. ஆனாலும் நம்ம அவங்கள மறக்கக்கூடாதுன்னு தேடி வந்து நம்மளுடைய welcome Tamil Talkies YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அவங்கள பற்றிய நிகழ்ச்சிகளை நம்ம இப்போ பார்க்கலாம். அவங்கள கொஞ்சம் திரும்பி பார்க்க சொல்ல போகிறோம். இப்போ அவங்க பார்க்க போகிறாங்க, நீங்கள் அதை பார்த்து ரசிக்கணும். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
இந்த
Welcome Tamil Talkies நேயர்களுக்கு வணக்கம்.
பார்த்தீங்களா எப்படி வந்து நான் சொல்லவே இல்லை, அவங்களே சொல்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி டைமிங்லாம் ரொம்ப எக்ஸலண்ட். அவங்க மேடையில் அவங்க போடாத வேஷம் கிடையாது, பாடாத பாட்டு கிடையாது, நடிக்காத நடிப்பு கிடையாது. சரி மேடம், இப்போ நீங்கள் ரொம்ப நாளாக வந்து கலைத்துறையிலேருந்து விலகி இருக்கீங்களா, அதுக்கு காரணம் என்ன?
ம். ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுங்க.
ஐயோ, ஆ
அதனால அது ஒரு பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ரெண்டு பிளாக் இருந்தது, ஆன்ஜியோ பண்ணாங்க. அந்த மாதிரி ரொம்ப எமோஷனலாக என்னை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டாங்க, நான் நடிகைன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் நடிக்க வேண்டாமா, நீங்கள் நடிச்சிங்கன்னா எமோஷன் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் எமோஷன்லாம் பண்ணீங்கன்னா இப்போ நாங்கள் பண்ணதெல்லாம் இப்போ உபயோகம் இல்லாமல் போயிடும், கொஞ்ச நாளைக்கு நீங்கள் ந நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதெல்லாம் நிப்பாட்டி வச்சுக்கோங்கன்னுட்டாங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கண் ஆப்ரேஷன். இந்த கண்ணு ரைட்டு கை கண்ணு வந்து ஆப்ரேஷன் பண்ணோம். லெஃப்ட் கண்ணு சுத்தமாக ஒண்ணுமே தெரியாது.
ம்
அதனால இது இவ்வளோ பிரச்சனை, போறதுக்கு மூட்டு வலி, இவ்வளோ பிரச்சனை எனக்கு இருக்கு. இப்போ நான் வெளியில போகணும்னா என் கூட ஒருத்தர் வந்தாதான் நான் வெளியில போக முடியும். என்னால் தனியா வெளியில போறதுக்கு முடியாது. அதனால இப்படி பல வகையிலையும் எனக்கு பிரச்சனை இருக்கிறதுனால தான் அஞ்சு வருஷம் ஆச்சுங்க நான் கலைத்துறையை விட்டு பிரிஞ்சு. பட் அது என் மனசுக்கு எந்த அளவுக்கு வேதனை இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இல்லை, வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நீங்கள் பல நகைச்சுவை தொடர்கள், அதாவது சின்ன பாப்பா பெரிய பாப்பா, அல்லி ராஜ்யம், மடிப்பாக்க மாதவன், லொள்ளு சபா, இந்த மாதிரி பல டிவி தொடர்கள்ல நடிச்சு மக்களை சிரிச்சு மகிழ்விச்சிங்க.
ம் ம்.
அவ்வளோ பேரை சிரிக்க வச்ச உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள்னும் போது கேட்கறதுக்கே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது.
பொதுவா காமெடி ஆர்டிஸ்டுகளுக்கே உண்டான சூழ்நிலை தாங்க இது. திரு நாகேஷ் அவர்களுடைய காலத்திலிருந்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற கோவை சரளா மேடம் வரைக்கும் இருக்கிற எல்லா நகைச்சுவை நடிகர் நடிகைகளுக்குள்ளேயும் ஒரு சோகம் இருக்கதான் செய்யுது. வெளியில காட்டிக்காம மத்தவங்களை சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்துறாங்க.
இப்போ நீங்க வந்து வீட்டில் இருக்கீங்க.
உம்
இப்போ அதாவது நீங்க எத்தனை வயசுல நடிக்க ஆரம்பிச்சீங்க?
நான் நடிக்க ஆரம்பிச்சது வந்து எப்படியும் ஒரு இருபது வயசுல நடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இருபது வயசு.
உம் அறுபத்தி மூணு.
இப்போ என்ன வயசுன்னு தெரிஞ்சுக்கலாம்? அறுபத்தி மூணு.
உம்
நாற்பத்தி மூணு வருஷமா காலையில எழுந்தால் ச நைட்டு வரைக்கும் நடிக்கிறது, அப்புறம் டப்பிங் பேசுறது, ஈவினிங்கில் நாடகம் நடிக்கிறது, எப்படி பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருந்தவங்க நீங்கள்.
உம் ஆமா. ம். ஆமா. ஆமா. ஆமா.
இப்போ எப்படி ஒரு மூணு நாலு வருஷமா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க முடியுது?
ஆரம்பத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு.
ம்.
நான் என்ன செய்வேன், வீட்லயும் சும்மா இருக்க மாட்டேன். வீட்டுல உள்ள எல்லா வேலைகளையும் நானே செய்வேன். வேலைக்காரியெல்லாம் வச்சுக்க மாட்டேன்.
ம்.
நானே சமையல் பண்ணுவேன், பாத்திரம் தேய்ப்பேன், வாஷிங் மிஷின் துணி துவைச்சு போட்டா எடுத்து போய் நானே உலர்த்துவேன், துளத்து காஞ்ச துணியை மடிச்சு வைப்பேன். இப்படி வீட்டுல உள்ள வீடு பெருக்குவேன். எல்லா மொத்த வேலைகளும் நான் இழுத்து போட்டு செய்யறதுனால கொஞ்ச நாளைக்கு அந்த கவலைகள்லாம் இருந்தாலும் இந்த வேலைகள் மேல கவனமா இருந்ததுனால அந்த கவலை என்னை விட்டு போயிடுச்சு. ஆனா அதுக்காக நான் யாரையும் பார்க்காமலோ பேசாமலோ இல்ல. எல்லாரையும் ஃபேஸ்புக்னு ஒண்ணு இருக்கே, அது மூலமா எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
<laughs>
எல்லா நாடகங்களுக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்கெங்க என்னென்ன நாடகங்கள் நடக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும், ஃபேஸ்புக்ல பாக்குறேன். அதே மாதிரி டிவி தொடர்கள் எல்லாத்தையும் நான் ஒண்ணு விடாம எல்லாமே பார்த்துக்கிட்டு இருப்பேன், ரசிச்சுக்கிட்டு இருப்பேன். சில நேரம் அதை பார்த்து அழுவேன், சில நேரம் நாம கொடுத்து வச்சது இவ்வளவுதான்னு என்னை நானே சமாதானப்படுத்திக்குவேன்.
இப்போ நீங்க முதல் முதல் நடித்த மேடை நாடகம் அது என்ன நாடகம் ஞாபகம் இருக்கா?
உம் நைன்டீன் எயிட்டில கருமாரியம்மன் கோவில் இருக்கு திருவேற்காடு, அங்கதான் முதல் நாடகம்.
என்ன நாடகம்? ம். ஆமா. ஆஹா, கருமாரியம்மன் கோவில்லயே அரங்கேற்றம்.
உம் பப்ளிக் ஸ்டேஜ், அங்கதான் முதல் டிராமா பண்ண.
ஆ ஆ. என்ன நாடகம் பேர் தெரியுமா?
ஒளி பிறந்தது.
<laughs> வாழ்க்கையில ஒளி பிறந்துதா?
ஆமா, பிறந்துச்சு.
<laughs> இப்போ நீங்க வந்து இப்போ அந்த காலகட்டத்துல பிரபலமா இருந்த குழுக்கள்ல உங்களை வந்து என்னை வந்து இந்த நாடக குழு கூப்பிட்டு நடிக்க வச்சு எனக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்ததுன்னு சொன்னா எந்த குழுவை சொல்லுவீங்க?
உம் ரயில் பிரியா.
ரயில் பிரியா.
உம் இருபத்தஞ்சு வருஷம் நடிச்சிருக்கேங்க அந்த ட்ரூப்ல.
ஓ ஓஹோ.
இருபத்தஞ்சு வருஷம் நடிச்சிருக்கேன்.
ம்
அந்த ட்ரூப்ல எல்லாருமே பாத்தீங்கன்னா நாங்க எல்லாரும் ஒரு குடும்பமா தான் இருந்தோம். வேத்து ஆட்கள் மாதிரி நாங்க இருக்க மாட்டோம்.
ம் ம்
எல்லாருமே ஒரு குடும்பமா இருந்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னாலும் நாங்க எல்லாம் உதவி பண்ணிக்கிட்டு அப்படி இருந்தோம்.
ம்
சில சில நாடகங்களுக்கு என்னால வர முடியலன்னா சரின்னு வேற ஆர்டிஸ்ட் போட்டு அவங்க கூட்டிட்டு போவாங்க. மேக்சிமம் அது அந்த மாதிரி நடக்காது, ரொம்ப ரொம்ப ரேர்.
ம். இப்ப ரயில் பிரியாவுடைய அந்த அந்த குரூப்ல இருந்தவங்களாம் உங்களை இப்ப கான்டாக்ட் பண்றாங்களா?
எல்லாரும் பேசிட்டு இருக்கோம், எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஓ!
வாரத்துல ஒரு நாளாவது எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்கோம்.
சரி சரி. அதே மாதிரி நீங்க முதல் முதல் நடித்த டிவி தொடர் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
டிவி தொடர் வந்து வி எஸ் ராகவன் சார் இருக்காருங்களா, அவருடைய சீரியலு.
ஆமா.
சீரியல்னு முதல் முதல் நான் சீரியல்னா எப்ப அது நான் என்னவோ நினைச்சிட்டு இருந்தேன். சீரியல்னா அதுல நடிக்கிறதுனா வேற மாதிரி இருக்குமோ.
<laughs>
ஆஹ் நகையே உனக்கு நமஸ்காரம்.
நகையே உனக்கு நமஸ்காரம்.
ஆமா, அது V S Raghavan sir serial.
ஓ!
அது அதுல வந்து நான் ஒரு ரோல் பண்ணேன், ஒரு சின்ன ரோல் பண்ணேன். அதுதான் முதல்.
இப்போ நீங்க வந்து லொல்லு சபா நடித்த காலகட்டத்தில் சந்தானம், அப்புறம் அதில் இருக்கக்கூடிய யோகி பாபு, இன்னும் சிலர்லாம் வந்து இன்னைக்கு வந்து சினிமாவை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க.
ம் ம் ஆமா.
அதாவது வியாபாரம்னா சிவகார்த்திகேயனை போட்டால் வியாபாரம் ஆகும், யோகி பாபு எல்லா படத்துலையும் சூப்பர் ஸ்டார் படத்தில் கூட யோகி பாபு போட்டால் மக்களுக்கு இன்னைக்கு பிடிக்குது அப்படின்ற அளவுக்கு உயர்ந்திருக்காங்க.
ம் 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 ம்
அவங்களெல்லாம் டிவியில் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
அவங்க எல்லாம் முயற்சி பண்ணாங்க, அதுக்காக பாடுபட்டாங்க, போராடினாங்க, நல்லபடியா முன்னுக்கு வந்தாங்க.
ம். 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 அதே மாதிரி சந்தானம் நீங்கள் நடித்த காலகட்டத்தில் தான் அவர் வந்து இல்லை.
இல்ல இல்ல சந்தானம் நான் நடிக்க வந்தப்போ, நான் நடிக்க போனது ரொம்ப கடைசி நேரம்.
ஓ, ஜீவாலாம் நடிக்கும் போது.
ஜீவா நடிக்கும் போதுதான் நான் அங்க நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
நான் நடிக்க வந்தப்போ சந்தானம் வந்து சினிமாவுக்கு வந்துட்டார், அவர் சினிமாவுக்கு போயிட்டார்.
சினிமாவுக்கு போயிட்டார். ஓ.
ஆனா பார்க்கும் போதெல்லாம் நல்லா மரியாதையா பேசுவாங்க.
ம்.
எனக்கா நல்லா இருக்கீங்களா, நல்லா மரியாதையா பேசுவாங்க.
ம். இப்போ அதுக்கப்புறம் வந்து இப்போ ராம்பாலா சார் வந்து ரெண்டு மூணு படங்கள் இயக்கியிருக்காரு. அதில் ஏதாவது உங்களை நடிக்க கூப்பிட்டாரா?
இல்ல, நான் நானும் அவரை பார்க்கல, அவர்கிட்ட பேசல, அவர்கிட்ட எதையுமே கேட்கல.
ம். இப்போ நீங்கள் தமிழ் சினிமாவில் வந்து அதிகமாக நடித்த படங்கள் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
நான் நடிச்ச படங்கள் ரெண்டே ரெண்டு தான், ரெண்டு படம் தான் நடிச்சேன்.
ரெண்டு ரெண்டு தான். அதிகமாக சொன்னது தப்பு.
ஆமா,
என்னென்ன படம்?
ஒண்ணு வந்து பாணா காத்தாடி, அதுல கருணாஸ்க்கு அம்மா
ஆமாம். ஓ, நல்ல படமாச்சு அது.
டிபி கஜேந்திரன் சார் தான் என் ஹஸ்பண்டா பண்ணாரு.
Okay okay,
என்னை அடிக்கும் போது எம்பி எம்பி அடிப்பாரு.
நல்லா இருக்கும். அப்பா பாக்கெட்டில் படம் வச்சுட்டு இருப்பார், காலில் எந்த இருக்காது, நல்லா இருக்கும்.
ஆமா. உம் அது இன்னொன்னு வந்து காதலர் தினம்.
அது காதலர் தினம் அது ரொம்ப உருக்கமான காட்சி இல்லை அது.
உம் ஆமா, குழந்தைய வந்து பிச்சை, வேற சாப்பாட்டுக்கே வழி கிடையாது அப்படின்றச்சு குழந்தைய பிச்சை எடுக்க கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா தரேன்னு சொல்லி குடு குழந்தைய எடுத்துட்டு போவாங்க.
ஆமாம்.
ஒரு கிரகண காலத்துல அந்த குழந்தைய வச்சு பிச்சை எடுக்கும் போது வெயில் தாங்க முடியாம குழந்தை செத்து போயிடும்.
இன்னைக்கு அது நிஜமாலுமே நடக்குதுங்க.
உம்
இப்போ நீங்கள் அது வந்து அந்த காலத்தில் நடிச்சிங்க, இன்னைக்கு அது நடக்கிறதா பத்திரிகைகள்லையும் மீடியாக்கள்ல அதிகமாக பார்க்குறோம்.
உம் உம் உம்
நீங்கள் முன்னாடியே இதை எடுத்து சொல்லியிருக்கீங்க, பெரிய விஷயம்.
உம்
இப்போ வந்து உங்களுக்கு சினிமா வந்து பெரிய வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கல.
உம் உம்
ஆனால் டிவி தொடர்கள் தான் உங்களை வந்து அந்த நீங்கள் நடித்த காலகட்டத்தில் டிவி தொடர்கள் அதிகமாக பேசப்பட்ட தொடர் எது?
உம் அதாவது நான் என்ன சொல்றது, காமெடி பஜார்னு ஜெயா டிவில காமெடி ஷோஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆமா. ஆமா.
அது நல்லா பேசப்பட்டது.
ம்.
அப்புறம் சூப்பர் டென் சன் டிவில நகைச்சுவை எல்லாமே படங்கள் எல்லாம் அதுவும் நல்லா பேசப்பட்டது.
ஆ. ஆ ஆமா, ஆமா.
சீரியல்னு பாத்தீங்கன்னா ஆஹ் மங்கா my name is மங்கம்மான்னு ஒரு சீரியல், அதுல நான் செவிடம்மா செவிட்டம்மாவா நடிச்சிருப்பேன்.
ஆமா, ஆமா. ஆமா. <laughs>
செம்மையா காமெடியா இருக்கும்.
ஆமா.
அது அதுவும் நல்லா பேசப்பட்டது. எல்லாரும் அந்த நேரம் வந்து நல்லா இருந்தது, அந்த செவிட்டம்மாவா நீங்க ரொம்ப நல்லா நடிச்சீங்க அப்படின்னு.
ம்.
நம்ம இறந்து போயிட்டார்ல டைரக்டர் மோகன் சார், அவர் தான் அதுக்கு டைரக்டர், இயக்குனர் தான்
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. அவரு இன்னும் மடிப்பாக்கம் மாதவன்ல கூட நடிச்சீங்கல்ல?
அவர் தான். ஆமா, மடிப்பாக்கம் மாதவன், அது வந்து நல்லி மேடம் கூட நடிச்சது.
மாதவன். ஆமா. நல்ல மேடத்தோடலாம் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
அதுவும்
ப இது ஃபோன்.
பேசுறோம் பேசுறோம் ரொம்ப ரொம்ப ரேர்.
ஆ.
ஏன்னா அவங்க ரொம்ப பிஸியா இருப்பாங்க, அதனால ரொம்ப ரேரா பேசுவேன் அவர்கிட்ட.
ஓ!
அவங்கள்ட்ட
இப்போ மேடை நாடகம் வந்து ஒரு காலகட்டத்தில மேடை நாடகத்துக்கு வந்து கூட்டம் அதிகமா வரும். நீங்க க நடிச்ச காலகட்டத்திலலாம் எப்படி ரசிகர்களுடைய இது சப்போர்ட் எப்படி இருந்தது?
நல்ல நல்ல கூட்டம் வந்தது, நல்லா ரசிச்சாங்க.
ம்.
உம் பாம்பே தமிழ்ச்சங்கத்துல நாடகம் போடுவாங்க. அங்க தமிழ்ச்சங்கத்துல தமிழ் ஆடியன்ஸ் நிறைய வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க.
ம்.
வந்து உள்ள வந்து நம்ம கிட்ட வந்து எல்லாரும் பேசுவாங்க, தமிழ்ல தான் பேசுவாங்க.
ம்.
அவங்களுக்கு ஹிந்தி தெரியும், இருந்தாலும் தமிழ் நாடகத்தை வந்து பாக்குறாங்க, தமிழ் ஆளுங்க இல்லையா, வந்து உள்ள வந்து தமிழ் நல்லா பேசுவாங்க.
ம்.
அதனால என்ன ஆகும், அதுக்கு அடுத்த வருஷமும் இன்னும் இந்த மாதிரி நாடகங்கள் இன்னும் கொண்டு வாங்க, வேற வேற நாடகங்கள் கொண்டு வாங்க. அந்த மாதிரி இருந்தா நாங்க நாங்க Hiran Ramaswamy sir, R S Manohar sir, Kathadi Ramamurthy sir, அதுக்கப்புறமா ரயில் பிரியா, இவங்க மூலமா தான் அந்த பாம்பே தமிழ்ச்சங்கம், மதுரை தமிழ்ச்சங்கம் அங்கெல்லாம் போயிருக்கேன்.
ஆமா. வெளி இப்ப த நம்ம தமிழ்நாட்ட தவிர்த்து பல வெளி மாநிலங்களுக்கு அதிகம் போயிருக்கீங்க.
உம் டெல்லி, ஹைதராபாத், கல்கத்தா, நிறைய
ம். எல்லா எல்லா ஊர்லயும் நாடகங்கள் நடத்திருக்கீங்க.
தமிழ் நாடகங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குங்க அங்கெல்லாம்.
இப்போ நீங்க நாடகத்துறையில வந்து தொடர்ந்து இப்போ வந்து ஒ ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நீங்க நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க.
உம்
இந்த காலகட்டத்தில வந்து ரசிகர்கள் ரொம்ப கம்மியா இருக்காங்க. நாடகங்களுக்கு வந்து நாடகம் போடுறாங்க.
உம்
இருந்தாலும் வரக்கூடிய ஆடியன்ஸ் கம்மியா இருக்குது. அப்ப வந்து நீங்க இப்போலாம் நாடகம் போய் ஏதாவது பார்த்துருக்கீங்களா லேட்டஸ்ட்டா?
இல்ல, என்னால எந்த நாடகமும் போய் பார்க்க முடியல, உடல்நிலை அந்த மாதிரி இருக்கு, நான் பாக்குறது இல்லை.
இல்ல நாடகங்கள்ல ஏதாவது ஒரு புது வாரியா போடணும், அப்பதான் கூட்டம் வரும்னு சில பேர் சொல்றாங்க. அந்த மாரி எதாவது?
இல்லைங்க, இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு டிவின்னு ஒண்ணு வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அது மூலமா நம்ம இன்னைக்கு சினிமாவே தியேட்டர்ல போய் பார்க்க வேண்டாம், அதையும் வீட்டுக்குள்ளேயே நம்ம பாத்துக்கலாம்ன்ற சூழ்நிலை சினிமாவுக்கே அந்த நிலைமை வந்துருச்சு.
<laughs> அப்ப நாடகத்துக்கு வராது.
அது மட்டும் இல்லாம டெய்லி சீரியல்ஸ், காலையில ஒன்பது பத்து மணிக்கு ஆரம்பிச்சா ராத்திரி பத்தரை பதினோரு மணி வரைக்கும் சீரியல்ஸ். இப்ப வீட்டுல இருக்கிற லேடிஸ்க்கு இதை தாண்டி எப்படி வெளியில வந்து ஒரு சினிமா பார்க்கவோ நாடகங்கள் பார்க்கவோ எப்படி முடியும்?
அப்போ வந்து நீங்க வந்து இங்க ஒரு ஒரு காலகட்டத்தில ஒண்ணு ஒண்ணுக்கு மாற்றங்கள் ஏற்படும், நாடகம் வந்து சுமாராக தான் போகும் இனிமேன்றீங்க.
நாடகங்கள் சுமாரா போகும். நான் ஏன் நாடகத்தை ரசிக்கிற வர்றவங்க இதெல்லாம் எவ்வளவு இருந்தாலும் வந்து பார்த்து ரசிப்பாங்க.
இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய நாடகம், நீங்கள் நாடக வாழ்க்கையில் சொல்கிறேன், இந்த நாடகம் வந்து நான் தொடர்ந்து நடிச்சிருக்கேன், இன்னைக்கு என்னை கூப்பிட்டா கூட அந்த நாடகத்தில் போயிட்டு அந்த டைலாக் எல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு நாடகம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
உம் ரயில் பிரியால எனக்கு முதல் நாடகம் பட்டாபிக்கு நிக்காரு, அதுல அம்புஜா மாமி. ஆஹ் அத கண்டிப்பா ஒரு டைலாக் கூட ஞாபகம் மறந்தே போகாது.
அது இப்போ போட்டாலும் நடிப்பீங்க?
இப்ப கூட கரெக்டா ஞாபகத்துக்கு போறேன் எல்லா dialogue.
ம். <laughs> இப்போ உங்களுடைய நடிப்பை பார்த்து ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப சிறப்பாக நடிச்சிங்கன்னு பாராட்டின விஐபி யாராவது?
A R S sir,
O,
A R S sir வந்து தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு பாராட்டினாரு. ஒரு விழா மேடையில என்னை கூப்பிட்டு வச்சு எல்லார் எதிர்க்கும் பாராட்டியிருக்காரு. ஏன் நம்ம director Venkat sir, Venkat sir Amirtham Gopal sir drama நடிச்சிட்டு இருந்தேன்.
ah அப்படியா? <laughs> ம்
டிராமா வந்து அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு விழா அந்த மேடையிலேயே கூப்பிட்டு வச்சு சொன்னாரு, நான் பண்ண போற சீரியல்ஸ்ல எல்லாம் கண்டிப்பா இவங்களுக்கு வேஷம் உண்டு, நான் பண்ற சீரியல்ஸ்ல இவங்களுக்கு வேஷம் கிடையாது, கண்டிப்பா உண்டு கொடுத்தாரு.
ம் ம் கொடுத்தாரா வாய்ப்பு? ஆ
அவர் வாய்ப்பு கொடுத்ததுனாலதான் கலாட்டா குடும்பம், சொந்தம், வாழ்க்கை, பிராமணன், எங்கே பிராமணன் பார்ட் ஒன் பார்ட் டூ இத்தனை சீரியல் பண்ண அவரோட தான் எல்லாமே.
எங்கே பிராமணன்? ஆ இப்போ எங்கே பிராமணன் எழுதியவர் வந்து சோசாரு, அவர் உங்களுடைய அந்த தொடரை பார்த்து பாராட்டியிருக்காரா?
சோ ஆமா, அவரை நான் பார்க்கல, பட் வெங்கட் சார் சொல்லியிருக்காரு, ரொம்ப யதார்த்தமா பண்றாங்க, நல்லா பண்ணிருக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஓ ஓ சோ சார் சொன்னாருன்னு.
அவர் சொன்னதா வெங்கட் சார் சொன்னார்.
இப்போ வெங்கட் சார் வந்து அமெரிக்காவில் இருக்காரு.
<laughs> தாராளமா நீங்க கேட்கலாம் அவர்கிட்ட.
<laughs> இல்லை இல்லை சொல்கிறேன்.
ம்
இப்போ நீங்கள் வந்து க நாடகம், சினிமா, சின்ன திரை அப்படியே வாழ்க்கை போச்சு.
ம் ம்
உங்களுடைய குடும்பம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை பசங்க?
ம் எனக்கு வயசு அறுபத்தி மூணு. இவ்வளவு நாள் கல்யாணம் ஆகாம இருக்குமா?
இல்லை சில பேர் இருக்காங்க தெரிஞ்சுக்க.
அது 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 ஒரு அவங்க அவங்களுடைய வாழ்க்கை. எனக்கு கல்யாணம் ஆகி முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது, முப்பத்தெட்டு வருஷம் ஆகுதுன்னு கேட்டா எண்பத்தெட்டுல கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ சரி. கணவர் பெயர்?
Rajendran.
Okay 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 okay.
ஆஹ் வந்து ரெண்டு பொண்ணுங்க, ரெண்டு பேர் பொம்பளை பசங்க தான்.
ஆ சரி சரி.
ரெண்டு பேருமே நல்லா படிச்சாங்க. ரெண்டு பேருமே சைல்ட் டப்பிங் ஆர்டிஸ்ட்.
ம் ஆ ஆ
குழந்தையிலேருந்து ரெண்டு பேரும் டப்பிங் பேச ஆரம்பிச்சாங்க.
சரி.
அப்படியே டப்பிங் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து சின்னவ வந்து சின்னவன் ஃபீல்டை விடவே இல்லை, அவனு டப்பிங் பேசிட்டு இருக்கா.
ஆ
அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கோயம்புத்தூர்ல அவங்க புருஷன் வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கா.
ஆ
பெரியவ கொஞ்சம் நடுப்புற கொஞ்சம் டல்லாச்சு டப்பிங் அப்படின்றதுனால ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்தா, பேங்க்ல வேலைக்கு சேர்ந்திருக்கா, நல்லா சம்பாதிக்கிறா.
ம் ஓ
ஸோ டப்பிங் வந்து அவளை ரொம்ப ரொம்ப ரேரா தான் பேசிக்கிட்டு இருக்கா.
Okay okay okay. இப்போ உங்கள் பொண்ணு ஐஸ்வர்யா வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க யாராவது பேசியிருக்காங்களா டப்பிங்கு?
இப்ப இருக்கிற எல்லா சீரியல் ஹீரோயின்ஸ்க்கும் அவ தான் பேசிக்கிட்டு இருக்கா, இன்னமும் பேசிக்கிட்டு இருக்கா.
இன்னும் பேசுறாங்க. அடடா!
ஆஹ் ஆமா, அங்கேயே அங்கேயே சூட் போட்டிருக்கா.
கோயம்புத்தூர்லேருந்து பேசி அனுப்பிடுவாங்களோ?
மாமியார் வீட்லயே அது மாதிரி ஒரு டப்பிங் சூட் போட்டிருக்கா.
ஓ! ஓ!
அதே மாதிரி இங்க எங்க வீட்டுக்கு வந்தாலும் ஒரு சூட் போட்டு வச்சிருக்கோம்.
ஆ இங்கேருந்து Okay, okay.
வந்தாலும் இங்க வந்தாலும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு இங்கதான் இருப்பா. அப்ப இங்கேயும் வந்து பேசி அனுப்புவா.
Okay, okay. இப்போ சினிமால பெரிய ஹீரோயினிக்கு யாருக்கா பேசியிருக்காங்களா?
பேசிருக்கா அவ. இப்ப அங்க போனதுக்கு அப்புறம் தான் அவளால் பேச முடியல.
ஆ.
பேசின குசேலன் படத்துல வந்து மீனாவுடைய ரெண்டாவது குழந்தைக்கு, ரெண்டாவது பொண்ணுக்கு பேசினா.
ஓ! ஓகே, ஓகே.
ஆஹ் இவ பெரியவ வந்து பாத்தீங்கன்னா அருந்ததி படம் வந்தது இல்ல, அதுல வந்து சின்ன அருந்ததிக்கு பேசியிருப்பா.
ஆமா.
அது ரெண்டு மூணு சீன் வரும் அந்த பொண்ணுக்கு.
Okay, okay. ஓகே.
அதே மாதிரி விஜய் நடிச்ச வேட்டைக்காரன் படத்துல விஜயோட ஃப்ரெண்டுக்கு பேசியிருப்பா.
ஓ!
உமான்னு ஒரு பொண்ணு ஃப்ரெண்டு, அவருக்கு கூட படிக்கிற பொண்ணு, அவளுக்கு டப்பிங் பேசியிருப்பாங்க.
ஓ! ஓ! ஓகே, ஓகே. இப்போ அவங்க எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல வாழ்க்கை வாழுறாங்க.
எல்லாம் அவங்க அவங்க கரெக்டா ஆமா இருக்காங்க.
எல்லாமே வசதியா இருக்காங்க. உங்கள பார்த்துக்கிறது அவங்க தானா?
அவங்க அவங்கள தவிர வேற யாரும் என்னை பாத்துக்க முடியாது. அவங்க ரெண்டு பேரும் தான் என்னை பாத்துக்கிறாங்க.
இப்ப நீங்க வந்து நிறைவான வாழ்க்கை வாழறீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ அந்த கலைத்துறை வந்து ஏன்டா செலக்ட் பண்ணோம்னு என்னைக்கா வேதனைப்பட்டுருக்கீங்களா?
சே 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 கலைத்துறையை விட்டு நம்ம இப்படி தூர விலகி இருக்கோமே நினைச்சு வேதனை தானே படுறத தவிர, கலைத்துறை என்பது என்னுடைய வாழ்க்கை.
ம்.
அதுவும் எனக்கு ஒரு என் பொண்ணு மாதிரி, என் புருஷன் மாதிரி, எங்க அப்பா அம்மா மாதிரி, அதுவும் எனக்கு ஒரு சொந்த மாதிரி தான்.
அ.
அதை விட்டு பிரிஞ்சிருக்கோமேன்ற வருத்தம் தான் இருக்கு.
ஓகே. இப்போ வந்து நீங்க உங்களுக்கு அங்கீகாரம் ஏதாவது கிடைச்சிருக்கா?
நிறைய கிடைச்சிருக்குங்க. நாடகங்கள்ல கிடைச்சிருக்கு.
ஆ.
கார்த்திக் ஃபைன் ஆர்ட்ஸ்ல வந்து போட்டி நாடகங்கள் போடுவாங்க, கோடை நாடக விழான்னு போடுவாங்க.
ஆ.
ஒரு பதினஞ்சு இருபது நாடகம் அதுல கலந்துப்பாங்க. அதுல நான் வந்து அஞ்சு தடவை அவார்டு வாங்கியிருக்கேன்.
ஓ!
சிறந்த குணச்சித்திர நடிகை, சிறந்த நகைச்சுவை நடிகை, சிறந்த அம்மா, சிறந்த அம்மா, அந்த மாதிரி ஒரு அஞ்சு அவார்டு நான் வாங்கியிருக்கேன்.
ம். ம். அரசாங்கத்தில ஏதாவது உங்களுக்கு விருதுகள், நீங்க ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும்
நான் இவ்வளோ நாள் இந்த கலைத்துறையில இருக்கேன். அத
கலைமாமணிக்கு எழுதி கொடுத்துருக்கேன்.
Okay, okay, okay. இப்போ நீங்க இந்த கலைத்துறைக்கு வந்து ஒரு குடும்பம், பிள்ளைகள், நல்ல வாழ்க்கை வாழறீங்க. இது இதுக்கு வந்த யாராவதுக்கு நீங்க நன்றி சொல்லணும்னு இருக்கீங்களா?
நன்றியா?
ஆ.
நன்றி சொல்லணும்னா நான் கலைத்துறைக்கு மட்டும்தான் நன்றி சொல்லுவேன்.
வேற யாருக்கு?
என்னை வாழ வச்ச கலைத்துறைக்கு தான் நான் எப்பவுமே நன்றி சொல்லுவேன்.
Okay, okay. உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு ரைட்டர், ஒரு கதாசிரியர், ஒரு டைரக்டர்ன்னு யார சொ சொல்லுவீங்க? நீங்க நடிச்ச நாடகங்கள்.
மறக்க முடியாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ.
இருந்தாலும் ஒரு காமெடி ஆர்டிஸ்ட், அவர் பேர் பழனி.
<laughs> இது ஏதோ நான் சொல்லி கேட்கிற சொல்ற மாரி இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு யாருமே சொல்ல வேண்டாம். ஏன்னா நாங்க பேசும்போதே இயற்கையாவே நாங்க காமெடியா தான் பேசுவோம்.
இயற்கையாவே சாதாரணமா பேசும்போதே வந்து பாத்தீங்கன்னா அவர் நகைச்சுவையா தான் பேசுவோம். அதே நேரத்துல சில நேரங்கள்ல அவர் பேசுறது வந்து சில அட்வைஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு எனக்கு லைஃப்ல.
ஓகே, இப்போ வந்து நம்ம நிறைவு பகுதிக்கு வரோம்.
ம்
எங்க உங்களுக்கு வந்து இப்போ திருப்தியான வாழ்க்கை வாழறீங்க.
ஆமா.
ஆனால் உங்களுக்கு வந்து உங்களுடைய திறமையை அங்கீகாரம் பண்ணி அரசாங்கம் விரைவில் வந்து இவங்களுக்கு கலைமாமணி விருது கொடுக்கணும். ஏன்னா அதுக்கான ஒரு தகுதி அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா சுமார் ஒரு நாற்பது வருஷமாக அந்த கலைத்துறையில் இருக்காங்க. பல ஜாம்பவான்கள், ஆச்சி மனோரமா கூட நடிச்சிருக்காங்க, நளினி மேடம் கூட நடிச்சிருக்காங்க, பெரிய பெரிய சரளா மேடத்தோட நடிச்சிருக்காங்க, எல்லார் கூட நடி சச்சு அம்மா கூட நடிச்சிருக்காங்க, எஸ் என் லட்சுமி, எல்லார் கூடவும் நடித்த ஒரு நடிகை, பண்பட்ட நடிகை.
சரளா மேடம், சச்சுமா கூட நடிச்சிருக்காங்க. சச்சுமா, எஸ் என் லட்சுமி, சகுந்தலாமா, ஜி சி பி சகுந்தலா.
அதாவது சில பேர் வந்து கலைத்துறையில் பெரிய இடம் இருக்கும், ஃபேமிலியை விட்டுருவாங்க. இவங்க ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நிம்மதியாகவும் இருக்கிறேன் அப்படின்றாங்க. இவங்க வந்து சீக்கிரம் உடல் நலம் பெற்று இவங்க நல்லபடியாக ஆக்டிவ் ஆகி மறுபடியும் இவங்களுக்கு வந்து கலைத்துறையில் நடிக்கணும். இவங்களுக்கான கதாபாத்திரங்கள்லாம் இருக்குது, இவங்களால பண்ண முடியும். ஏன்னா இவங்களுக்கு வந்து என்னென்ன இப்போ சொன்னாங்க பாருங்க, பட்டாபிக்கு நிற்க இப்போ போட்டாலும் நான் நடிப்பேன். அதனால் இவங்களுக்கு வந்து அந்த இறைவன் வந்து அந்த பலத்தையும் இவங்களுக்கான ஒரு வாழ்க்கை வளமாகவும் மாற்றத்துக்கு மறுபடியும் இவங்க மறுபடியும் நடிக்கணும்னு welcome Tamil talkies சார்பில் நான் கேட்டுக்கிறேன். Welcome Tamil talkies நேயர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள்.
இந்த பேட்டியை இவ்வளவு நேரம் பொறுமையா நீங்க எல்லாரும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் எப்பவும் எனக்கு கிடைச்சிருக்கும்.